ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இப்போ வந்து என்ன வந்து பார்க்க போகிறோம்னா, ஜாண்டீர் வந்து ஐம்பது நாற்பத்தஞ்சு, அதாவது நாற்பத்தஞ்சு ஹெச்பியில் வந்து பார்த்தீங்கன்னா டூ வீல் டிரைவ் தான். அஞ்சு கலப்பை ஓட்டுற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். யூஸ் பண்ணுற கீருன்னு பார்த்தீங்கன்னா லோ தேர்டு ஆர்பிஎம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நண்பா பதினாலு ஆர்பிஎம் வைக்கலாம். நீங்கள் வந்து என்ன ஆர்பிஎம் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஆர்பிஎம் ட்ராப்பேஜுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஆர்பிஎம் வந்து ட்ராப் ஆகுது. ஆ இப்போ தான் நண்பா லோடு பிடிக்கல வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இதாகுது. கலப்பை வந்துன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டலூர் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வேல்முருகன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜென்சி போடுவாங்க. அவங்களோட அஞ்சு கலப்பை தான் நண்பா. எங்கள் ஊர் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலப்பையோட வாட்டம் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும் நண்பா. வண்டியே ஒரு தினுசாக போகுது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திராவை ஓட்டிகிட்டு இருந்துட்டு இதை ஓட்டுறதுனாலன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது நண்பா. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உழவுக்குமே தலைமோடு ஏறி ஏறி தான் திரும்புவோம். ஆனால் இதில் வந்து அப்படி ஏறி திரும்பிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கடா. ஆனால் ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக எண்ட் ஆகுது. ஸ்டேரிங்கை திருப்பி ஃபுல்லாக எண்டு பண்ணிட்டோம்னா வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக முன்னாடி இழுத்துக்கிட்டே போகுது, வெயிட் இல்லாத காரணத்தினால. இன்னும் கொஞ்சம் ஃபோர் வீல் டிரைவாக இருந்து ஒரு கொஞ்சம் வெயிட்டுகளெல்லாம் போட்டு வச்சுருந்தா இன்னும் பயங்கரமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஸ்ட்ரெயிட்டாக போகையில வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பி பெருசாக ட்ராப் ஆகலை, டயர் ஸ்லிப்பேஜ் பெருசாக இல்லை. ஆனால் மூலத்திலுப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வண்டி வேலைத்தனத்தையே காட்டுது. இதில் என்ன காரணம்னு சொல்லிட்டு தெரியல நண்பா. நல்லா லோடு வாங்க லோடு வாங்க பார்த்தீங்கன்னா அப்படியே ஆர்பிஎம் வந்து ட்ராப் ஆகுது. எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாண்டியர் யூஸ் பண்ணுறீங்க, உழவுக்கு எப்படி இருக்குது, மைலேஜ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வண்டி யாருதுன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நண்பா நம்ம அண்ணனது தான். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா சேனல் யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. அதாவது மல்ச்சர் ஓட்டுறது, ஹார்வெஸ்டர் ஓட்டுறது, இந்த மாதிரி வீடியோலாம் நிறையா வரும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா வைப்மலை சைடு. அவரோட சேனல் லிங்க் வேணுமா பார்த்தீங்கன்னா கம இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். அவருக்கும் கொஞ்சம் முடிஞ்சால் நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் போய் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஓகே நண்பா, எல்லாம் நம்ம உள்ளேயே உக்காந்துட்டு வீடியோ எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், எதுவும் தெரியாது. இங்கே பாருங்க, உழவு பெட்டு முட்டுற அளவுக்கு போகுது ஸ்ட்ரைட்டாக. ஆர்பிஎம்னு பாருங்க, பதினாலுலேருந்து பதிமூணு வந்துருச்சு. இடத்துக்கு தகுந்த மாதிரி ஆர்பிஎம் ட்ராப் ஆகுது நண்பா. ஒரே சீராக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஎம் போக மாட்டேன்து. அம்மாடி, பட்டையை பேத்து விட்டுருச்சு நண்பா. இதை பட்டைங்கிறோம் பாருங்க, இது என்ன சொல்கிறது, போல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆமு கட் ஆயிடுச்சு. சரி, நம்ம வண்டிக்கு இதுலேயே ஒரு மாதிரி வருது.
வீடியோ எடுக்கிறேன்ட்டு வந்து போல்ட் உடச்சுட்டாருங்க, இவர் தான் பொறுப்பு.
இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் நண்பா, புதுசாக சேனல் வச்சிருக்காரு. இவரோட சேனல் லிங்க் வந்து பாருங்க, டிஸ்கிரிப்ஷனில் தரேன்.
நம்ம ஊர் விவசாயி எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா அதிக ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க, அதனால அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரைட்.
ஓகே நண்பா, அதே மாதிரி இவர் சேனலை யாராவது ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு, இவரோட சப்ஸ்கிரைபரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அந்த ஆமு ஆ அதுதாங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா லோடு போல்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஓவர் லோடு ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பட்டையோ எதுவுமே கட் ஆகாது. இந்த ஆமு மட்டும் பார்த்தீங்கன்னா கட் ஆயிரும். வண்டியில இல்லைன்னா நிறுத்துட்டுங்களா?
ஏன் அங்கங்களா?
புரியல. இதான் இதான் இந்தா
ஊரோட இருக்குது.
இங்கே பாருங்கதா, பட்டை வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக கட் ஆகாது. இந்த நெட்டை த பனைமரமாக ஏதோ இருந்ததுங்களா?
பனைமரம் அந்த நெட்டுக்கு இருந்துச்சு.
இல்லை, இதில் எங்கேயாவது இருக்கான்னு தெரியல. நான் அந்த இடத்துல அந்த இடத்துல ஏதோ கட்டு தட்டுனுச்சு அந்த இடத்துல கரெக்டாக.
இல்ல இது வரப்பு.
இப்போ மறுபடியும் இதே இடத்துலயே தட்டுது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா லோடு போல்ட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சென்டர் போல்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிக்கிறதுக்காக இது எல்லாமே லோடு போல்ட்டு. பட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கட்டையிலே எதுலையோ ஒன்று மாட்டுனதுன்னு வச்சுக்கோங்களேன், பட்டை வந்து கட் ஆகாது, நமக்கு போல்ட்டு தான் போகும். நமக்கு போல்ட்டோட காஸ்ட்டை விட பட்டையோட காஸ்ட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம். அதனால் போல்ட்டு போகிறதே பெட்டர்னு வச்சுக்கோங்களேன். உள்ளே எல்லாம் லாக் ஆகிருக்க மாட்டேங்குதுங்கண்ணா.
இது சின்ன போல்ட்டு.
ஐயோ, பெருசு உள்ள போகலீங்களா? சரியான சம்பவம். சின்ன போல்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை, பாயிண்ட் வந்து போட்டு தான் ஓட்டணும் நண்பா. அது வந்து பார்த்தீங்கன்னா அதே போல்ட்டே அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருக்குது நண்பா. பார்த்தீங்களா இல்லையா, தலைவர் சும்மா மொரட்டோட்டு ஓட்டுறாரு.
கட் ஆயிருச்சா? ஆயிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே போல்ட்டு கொஞ்சம் எல்லாம் வேறு போல்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருக்கு நண்பா. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டு இருக்கு. வந்து பாருங்க, மூளையில் மட்டும் பார்த்தீங்கன்னா கலப்பை தூக்காத நிவரவே மாட்டேங்குது. இதுதான் கை பழக்கங்கிறது நண்பா. டக்கு டக்குன்னு கை வாட்டத்துக்கு வந்தது வண்டி துவட்ட துவட்ட பாருங்க. கரெக்டாக உழவு ஓவராக வருது அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை நண்பா, உழவு இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. கரெக்டான பா இதில் ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா விட்டா தானே போகும்னு சொல்லி கேட்பீங்க நிறையா பேர். நம்ம சேனல்காரங்களாம் கொஞ்சம் குசும்புக்காரங்க. அதுக்கு மேலே விட்டாலும் பார்த்தீங்கன்னா மண் இறங்க மாட்டேங்குது. அடியில் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதுனால சட்டு மாதிரி இருவி இருக்குது நண்பா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் வேலைக்கு ஆகலை. எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாண்டியர் வச்சுருக்கீங்க நம்ம சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உழவுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இங்கே பாருங்க உழவு பார்த்தீங்களா இல்லையா?
டயர் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஸ்லிப்பேஜ் ஆகுது நண்பா. கலப்பையும் பார்த்தீங்கன்னா ஆழம் இறங்குது நல்லா. எனக்கு தெரிஞ்சு ஒரு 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 அரை அடிக்கு கீழே இறங்கும்னு நினைக்கிறேன் நண்பா. இப்போ அரை அடிக்கு மேலே இறங்கலாம். ஓகே நண்பா, வீடியோ இதோட என் பண்ணிக்கிறேன். வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Okay, bye.